பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் இந்திய படையினர் எல்லாரும் என்ன பிராமின்ஸா இருந்தாங்களா? அதான் அந்த 3% தானே. அப்ப எப்படி இருக்க முடியும்? நீங்க தானே உங்களுடைய மூதாதையர் தானே அங்க இருந்தாங்க, உங்களுடைய ஆட்கள் தானே அங்க வந்து அவங்களுக்கு துணி துவச்சு போட்டாங்க, ஷூ மடிச்சு கொடுத்தாங்க. உங்களுடைய மூதாதையர் தானே அவங்களுக்கு பயிர் செய்து சாகுபடி செய்து சோறை அமைச்சு அனுப்பி வச்சீங்க, துணிகளை நெய்து கொடுத்தீர்கள். எல்லா வேலையும் நீங்க தானே செஞ்சீங்க. அவங்களுக்கு வந்து அறிவுரை வேணா நாங்க சொன்னதா நாங்க நீங்க பழி போடுறீங்க, ஒத்துக்கிறோம்பா.
இது கஸ்தூரி மாமி சமீபத்தில் ஒரு பிராமணர் சங்க மீட்டிங்கில் பேசின பேச்சோட ஒரு சின்ன பிட்டு. இதே மீட்டிங்கில் மாமி பேசின வேற ஒரு விஷயத்தை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், தயவு செஞ்சு போய் பாருங்க. அதுலேயும் குறிப்பாக நாம் எல்லாரும் இந்துக்கள், நாம் எல்லாரும் ஒண்ணுதான்னு RSSும் இந்த பார்ப்பன கூட்டமும் காட்டுற குரலி வித்தியை நம்பிக்கிட்டு பிஜேபி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிற அப்பாவி சங்கிகள் யாராவது இருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா அந்த வீடியோவை போய் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும், அவ வேற நாம வேற, அவளும் நாமளும் எந்த காலத்திலையும் ஒன்னாக முடியாதுன்னு அழுத்தம் திருத்தமா உங்களுக்கெல்லாம் புரியும். ரைட், இப்போ மாமி பேசின இந்த மேட்ருக்கு வர்றேன். மாமி நமக்கெல்லாம் பதிலடி கொடுக்குறாங்களாம். மாமி வகையறாக்கள் மேலே நாமெல்லாம் காலங்காலமாக கொடுக்குற பிராது என்ன? படையெடுத்து வந்தவங்ககிட்டயெல்லாம் பல்ல இழிச்சுக்கிட்டு போய் அமைச்சராகவும் அதிகாரியாகவும் இந்த நாட்டை கொள்ளையடிக்கிறது எப்படின்னு படையெடுத்து வந்தவனுக்கெல்லாம் ஸ்கெட்சு போட்டு கொடுத்ததே உங்க பார்ப்பன முன்னோர்கள் தானே. அப்படி இந்த நாட்டுக்கு எதிரான அத்தனை வேலைகளையும் நீங்க பார்த்துட்டு இப்போ நீங்க எங்களுக்கெல்லாம் தேசபக்தி வகுப்பு எடுக்கிறீங்க, இந்த தேசத்து மேல ரொம்ப பற்றா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க. என்ன இது கேவலம், என்ன இது பித்தலாட்டம் அப்படிங்கிறது தானே மாமா மாமி வகையறாக்கள் மேல நாம எப்பயும் சொல்ற குற்றச்சாட்டு. அதுக்கு மாமி பதிலடி கொடுக்குறாங்களாம். சரி, நாங்கள் தான் வெள்ளைக்காரனோட அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தோம், அதிகாரிகளாக இருந்தோம், வெள்ளைக்காரனுக்கே ஆலோசனை சொல்கிற இடத்துல இருந்தோம், ரைட்டு, ஒத்துக்கிறோம். அதே நேரம் உங்களோட முன்னோர்கள்லாம், அதாவது பிராமணன் அல்லாத நம்மளோட முன்னோர்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? வெள்ளைக்காரனுக்கு துணி துவைச்சு போட்டாங்க, வெள்ளைக்காரனோட மிலிட்ரியில சிப்பாய்களாக இருந்தாங்க, வெள்ளைக்காரனுக்கு துணி தயாரித்து கொடுத்தாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே விவசாயம் பண்ணி வெள்ளைக்காரனுக்கு சோறு போட்டதே உங்களோட முன்னோர்கள் தானே அப்படின்னு நமக்கெல்லாம் பதிலடி கொடுக்கறதா நினச்சிக்கிட்டு மாமி கிறுக்குத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக மாமியோட இந்த பேச்சை அப்பாவித்தனத்தின் உச்சம்னு எடுத்துக்கிறதா இல்லை பார்ப்பன திமிரின் உச்சம்னு எடுத்துக்கிறதான்னு எனக்கு புரியல. பார்ப்பன திமிரின் உச்சம்னு தான் நாம் இதை எடுத்துக்க முடியும். ஏன்னா மாமி வகையறாக்கள் அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் முட்டா பீஸு கிடையாது. ஏங்க மாமி, வெள்ளைக்காரனுக்கே ஆலோசனை சொல்கிற அளவுக்கு அதிகாரத்தில் இருந்த நீங்களும் சோத்துக்கு வழி இல்லாமல் மிலிட்ரியில் போய் சேர்ந்த எங்கள் முன்னோர்களும் ஒன்னா மாமி. வெள்ளைக்காரனுக்கு இந்த நாட்டை எப்படி கொள்ளையடிக்கணும்னு ஸ்கெட்சு போட்டு கொடுத்த நீங்களும் வெள்ளைக்காரனோட அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் பயந்து அவனுக்கு சோறு சமைச்சு கொடுத்த எங்க முன்னோர்களும் ஒன்னா மாமி? என்ன மாமி அயோக்கியத்தனம் இது? மாமியோட இந்த திமிர் பேச்சை கேட்கும் போது நம்ம முன்னோர்கள் மேலையெல்லாம் எனக்கு பயங்கரமா கோபம் வருது. நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. வெள்ளைக்காரனுங்களுக்கு நம்ம ஆளுங்க சோறாக்கி போட்டாங்க பாத்தீங்களா, உணவுப் பொருள்கள்லாம் உற்பத்தி பண்ணி கொடுத்தாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் மன்னிக்கக்கூடிய குற்றம் தான். ஏன்னா வெள்ளைக்காரன் நம்மளை சுரண்டி இருந்தாலும் நமக்கு பல தீங்குகள் பண்ணியிருந்தாலும் வெள்ளைக்காரனால நமக்கெல்லாம் பல நல்லதுகள் நடந்திருக்குது. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிகள் பல இது வெள்ளைக்காரனால் நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது தான். வெள்ளைக்காரன் தான் இந்த நவீன கல்வி முறையை நமக்கு அறிமுகப்படுத்தினா, ஜனநாயகம்ங்கிற இந்த செட்டப்பே வெள்ளைக்காரனால் நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது தான். இது எல்லாம் சேர்ந்து தான் நம்மளை இன்னைக்கு அட்லீஸ்ட் சோத்துக்காவது பிரச்சனை இல்லாமல் வச்சிருக்குது. ஸோ வெள்ளைக்காரனுங்களுக்கு நம்ம ஆளுங்க சோறாக்கி போட்டாங்க இல்லையா, அதெல்லாம் மன்னிக்கக்கூடிய குற்றம் தான். நம்ம முன்னோர்களை அதுக்காக மன்னிச்சிடலாம். ஆனால் ஆயிரம் ஆயிரம் வருஷமா இந்த பார்ப்பன கூட்டத்துக்கு நம்ம ஆளுங்க உணவுப் பொருட்கள்லாம் உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க, அதெல்லாம் மன்னிக்கவே முடியாத குற்றம். இந்த பார்ப்பன கூட்டத்தோட இத்து போன சாஸ்திர சம்பிரதாய பித்தலாட்டங்களையும் புராண கதைகளையும் புனிதம்னு நம்பி இவங்களுக்கு நம்மளுக்கு நல்ல சோறு சாப்பிடாம வெயில்ல நாய்படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு உணவுப் பொருட்களையெல்லாம் உற்பத்தி பண்ணி கொண்டு போய் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் மன்னிக்கவே முடியாத குற்றம். காலங்காலமாக நம்ம மேலே உக்காந்து ஓட் சாப்பிட்ட அந்த திமிரு தான் இவங்களையெல்லாம் இப்படி பேச வைக்குது. ஸோ இந்த பார்ப்பன கூட்டத்துக்கு ஆயிரம் ஆயிரம் வருஷமா உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணி கொடுத்த நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் எந்த காலத்திலையும் மன்னிப்பே கிடையாது. ஆக்சுவலாக நம்ம முன்னோர்கள் பண்ணின அதே தவறை தான் நாமளும் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கும் மன்னிப்பே கிடையாது. நம்மளையும் நம்ம வாரிசெல்லாம் மன்னிக்கவே மாட்டாங்க. இப்பயும் அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை நாம தான் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். அவ அதிகாரத்தில் உக்காந்துக்கிட்டு அதை நல்லா சாப்பிட்டு கொளுத்துட்டு தான் இருக்கிறா. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழர்களான நம்மளை பத்தி கஸ்தூரி மாமி இவ்வளவு கேவலமா பேசுறாங்களே, தமிழினத்துக்கே நாங்க தான் ஓனரு, தமிழர் பெருமைக்கே நாங்க தான் ஓனருன்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்கிற சீமானும் தம்பிகளும் இதை பத்தி ஏன் இன்னும் வாயே திறக்கல அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். எப்பயுமே ஒரு நாய் தன்னோட ஓனரையே கடிக்காத, ஒரு நல்ல விசுவாசமான நாய்ங்கிறதுக்கான தகுதியை அதோட ஓனரை கடிக்கக்கூடாதுங்கிறது தான். அண்ணன் சீமா ஒரு விசுவாசமான நாய் மாதிரி. அதனால தான் அண்ணன் எப்பயுமே நாக்பூர் பிராமணர்களையும் சரி நம்மூர் பிராமணர்களையும் சரி கடிக்கிறதே கிடையாது, கண்டுக்கிறதே கிடையாது. இதே கஸ்தூரி மாமியோட இந்த பேச்சை பிராமணன் அல்லாத வேற யாராவது பேசியிருந்தா அவ்வளவுதான், இந்நேரம் அண்ணனும் தம்பிகளும் தமிழ்நாட்டையே ரெண்டா பொளந்திருப்பானுங்க. அவங்களோட ஆதி முதல் அந்தம் வரை அத்தனையும் நோண்டி நொங்கெடுத்து இந்நேரம் பிரிச்சு மேய்ஞ்சிருப்பானுங்க. ஆனா என்ன பண்றது, பேசுனது மாமியாச்சே, பொத்துனாப்புல தானே இருக்கணும். அதனாலதான் அண்ணனும் தம்பிகளும் பொத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. திரும்பவும் சொல்றேன், அண்ணன் ஒரு விசுவாசமான நாய் மாதிரி. பார்ப்பனர்களை அண்ணன் என்னைக்குமே கடிக்க மாட்டாரு. ஏன்னா அண்ணனுக்கு எலும்பு துண்டு போடுறதே அவங்க தானே. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.